Ayyanar Thunai சீரியல்ல இந்த பக்கம் நம்ம சோழனை கட்டி போட்டு வச்சிருக்காங்க இல்லையா, எதுவுமே செய்ய முடியாம வாய வேறையா பொத்தி வச்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம பாண்டியன், சேரன், அதுக்கப்புறம் பல்லவன் மூணு பேரும் பாண்டியனை எப்படியாச்சும் காப்பாத்தணும்னு திருவண்ணாமலைக்கு கிளம்புறாங்க. அப்ப நம்ம பாண்டியனோட அந்த மெக்கானிக் செட்டுக்கு வராங்க. தன்னோட பைக்கை வந்து அண்ணனை எடுத்துட்டு போக சொல்லிட்டு நம்ம பாண்டியன் மெக்கானிக் செட்ல இருந்து ஒரு பைக்கை எடுக்கிறாப்புல. அந்த நேரம் பார்த்து இந்த வானதி வேறையா நம்ம பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஃபோன் பண்ணி நான் ரொம்ப டென்ஷனா இருக்கேன், இரு நான் ஒரு முக்கியமான வேலை இருக்கேன், அப்புறம் பண்றேன், காலையில பண்றேன் அப்படின்னு சொன்னாலும் இந்த வானதி கேட்காம நீ வெளியில இருக்க, யாரோட சுத்திக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்குது. இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வானதிக்கும் பாண்டியனுக்கும் ஒரு மிகப்பெரிய ஃபைட்டு சண்டை இருக்கு அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. ஸோ இப்ப என்ன நடக்குது, பைக் எடுத்துக்கிட்டு அவங்க திருவண்ணாமலையை நோக்கி கிளம்பிட்டாங்க. இந்த பக்கம் நிலா என்ன நடந்ததுன்னே தெரியாம புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலாவோட அம்மா பயங்கர டிராமா ஆடுது, என் பொண்ணோட வாழ்க்கையே போச்சு இவனை நம்பி அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமா புலம்பி டிராமா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல வெளியே போயிருந்த நம்ம மனோகரனும் நிலாவோட அண்ணனும் அப்படியே டென்ஷனா வந்து அப்படியே பாண்டியன் எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு ஓடிட்டான் அப்படிங்கிற மாதிரியும், அவனை எங்க தேடியும் கிடைக்கல, உனக்காக நான் தெரு தெருவா அவனை தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரியும், அவன் பணத்தையும் நகையும் எடுத்துட்டு ஓடிட்டான், நான் வாழ்நாள்ல சம்பாதிச்ச அத்தனையும் போச்சே அப்படின்னு பயங்கரமா பில்டப் போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம மனோகரன். நிலா என்ன சொல்றதுனே தெரியாம அப்படியே அழுதுகிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப- சோழனை அடைச்சி போட்டிருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல இருந்து போகும் பொழுது அந்த ரவுடிங்களோட போன் ஒண்ணு கீழே விழுந்துருது. அதை தெரியாம அவங்க மாட்டுக்கும் போயிடுறாங்க. எப்படியோ தவி தவி வந்து காலால நவுத்தி போன் போடுறாப்புல. பாண்டியன் போன் போட்டா பாண்டியனோட போனு சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா இந்த இளமதி தான். இளமதி தான் டென்ஷன் பண்ணதுனால போனு இப்ப தூக்கி போட்டாப்புல. ஸோ போனு உடஞ்சதுனால வந்து சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் சேரனுக்கு தான் போன் பண்றாப்புல. சேரன் ஃபர்ஸ்ட் அந்த நம்பரை பார்த்துட்டு புது நம்பரா இருக்கே அப்படின்னு எடுக்கல. அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் போன் வர்றதுனால பல்லவன் ஒருவேளை அண்ணனா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே சேரன் அட்டன் பண்ணிடுறாப்புல. அட்டன் பண்ண உடனே நம்ம சோழன் தான் அண்ணே அண்ணே அப்படின்னு சொல்லி என்னை இந்த மாதிரி இங்க அடைச்சி போட்டு வச்சிருக்கிறாங்க, எந்த இடம்னு தெரியல, திருவண்ணாமலையில தான் அப்படின்னு சில ஐடியா அடையாளங்கள்லாம் சொல்றாங்க. ஸோ அடையாளம் தெரிஞ்சிருச்சுல, போய் போய் தேடுவோம் அப்படின்னு அவங்களும் கிளம்பிடுறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.